Welcome to Sj Vershini. இன்றைக்கி நம்ம அடினியம் பிளான்ட்ஸ் கொஞ்சம் அடி வாங்கிருச்சுங்க. அதை பற்றி எப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பிளான்ட் வந்து நான் எல்லாம் மாடியில் ஷிஃப்ட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, எப்படி என்னென்னு கவனிக்க முடியலையே எனக்கு தெரியல. இந்த வாரமே எனக்கு நிறைய பிளான்ட்ஸ் அடி வாங்கிட்டு இருக்குதுங்க. ஒரு பிளான்ட்ஸ் காமிச்சிருப்பேன் லாஸ்ட் வீடியோவில். அதுக்கு அடுத்ததாக வந்து இப்போ மாடியில் கொஞ்சம் க்ளீன் பண்ணலான்ட்டு வந்தேங்க. இப்போ பார்க்கும்போது கொஞ்சம் டல்லாக இருந்தது. ஒரு பிளான்ட் வந்து நான் அதை காட்டுறேங்க, தொட்டியில் இருக்குது. அதுக்கு வந்து சைடில் கிளை மட்டும்தான் போயிருந்தது. சரி ஓகே, அதை ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. அடுத்த பிளான்ட்டு பார்க்கலாம், சரி எதுக்கோ செக் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னும்போது இங்கே பாருங்கள், இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். இது எவ்வளோ பெரிய காடெக்ஸ் தெரியுமாங்க. இதுவே வந்து ஒரு அடி பக்கத்துக்கு இருந்த காடெக்ஸ் இது, சரிங்களா. எப்படி எலி கொந்தனா மாதிரி ஆயிருக்குது இல்லையா. இப்போ இதை க்ளீன் பண்ணி எடுத்துருக்குறேங்க. இதெல்லாம் ஃபுல்லாக எடுத்துட்டேன், இந்த இதெல்லாமே எடுத்துட்டேன் நான். இங்கே பாருங்கள் எப்படி போயிருக்குது. இந்தக்குள்ளேருந்து குடஞ்சி உள்ளே போயிட்டு இந்த சைடில் இங்கேயும் அடி வாங்கியிருக்குது. இங்கே பாருங்கள், இது உள்ளார, இதுக்கு உள் சைடில் பாருங்கள், கிட்ட காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் உள்ளே வரைக்கும் போயிருந்தேன். இப்போ அதை ஃபுல்லாக நான் எப்படியே எடுத்துட்டேங்க. எடுத்துட்டு இப்போ இந்தனுடைய ஹோல்ஸு இது வழியே இப்படி தெரியுதுங்க, தெரியுதுங்களா? இந்த கிராஸில் பாருங்கள், இப்போ ஹோல்ஸ் தெரியுது பாருங்கள். இது போல் உள்ளே போயிருக்குது. நல்ல வேலை. ஆனால் இங்கே இலையெல்லாம் பார்த்தா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, தளைஞ்சு வந்திருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து ஸ்கின் ஒரு மாதிரி நல்லா கெட்டியாக நல்லா இருந்துச்சுங்க. அப்போ பார்த்துட்டு தான் இருந்தேன். ஆனால் இந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளாரையே போயிருக்குது, தொட்டிக்குள்ளாரையே போயிருக்குதுங்க. இது வெளியே இருந்தது, இந்த பார்ட்டெல்லாம் வெளியே இருந்தது, இந்த ஸ்கின்னுலேருந்து வெளியே மாறிடுச்சு. பாருங்கள் அதனோட வேஸ்ட்டு எவ்வளோ வந்திருக்குதுன்னு. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. பெரிய பிளான்ட்டு. இங்கே பாருங்கள் ஃபுல்லாக எப்படி அந்த ஸ்கின்னு எப்படி போயிருக்கு பார்த்தீங்களா. இதான் சொல்கிறது, அப்படியே தண்ணி அந்த இதுலேயே காமிச்சிருப்பேன், அப்படியே தண்ணி பாருங்கள் ஃபுல்லாக அப்படியே ஒரு மாதிரியே வந்துருச்சு எல்லாமே. இந்த பாருங்கள் எப்படி ஆயிருக்கு பாருங்கள். ஸோ அடினியம்ஸ் கேட்டே இருக்காங்க. இது லாஸ்ட்டில் அந்த கொல கொல இதை கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துட்டதுன்னு அதில் வந்துருச்சுங்க. அப்படியே இத்தனையும் எவ்வளோ போயிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள் அந்த வேர் தெரியுதுங்களா. இதுக்கு சாஃபோர்டெலாம் தொட்டி பாட் மாற்றி வைக்கும்போது எல்லாம் வச்சு வச்சது தான். இதெல்லாம் அப்படியே கொல கொல கொலன்னு ஒன்றுமே இல்லை, போயிடுச்சு ஃபுல்லாக. வேரே எவ்வளோ பெருசாக இருந்திருக்கு பாருங்கள். இதுவே இவ்வளோ பெருசு. இப்போ நான் காமிச்சது மேல் பகுதி வந்து எவ்வளோ பெருசுங்க, பெரிய பிளான்ட்டு. சம்டைம்ஸ் இந்த மாதிரி பெரிய பிளான்ட்டே வந்து நமக்கு இப்படி அடி வாங்குது. அப்போ சின்ன பிளான்ட்ஸ் எல்லாம் எப்படிங்க பாருங்கள்.
எவ்வளோ ரூட்டு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாருங்கள். இப்போ அடுத்த இப்போ இவங்களை வந்து கொஞ்சம் நல்லா இதுக்கு வந்து ஃபங்கிசைட் பவுட்ரெல்லாம் வச்சு ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பாட் பண்ணணும். பார்க்கலாம் எப்படி வருதா என்னன்னு பார்த்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் பிளான்ட் பாருங்கள். திருப்பி இது வந்ததுனால எனக்கு பயம் வந்துருச்சு. அடுத்து அடுத்து போய் இதெல்லாம் செக் பண்ணிகிட்டு இருக்கும்போது திரும்பவும் ஒரு பிளான்ட் இங்கே பாருங்கள். அந்த பிளான்ட்டு ஒவ்வொன்றும் ஒரு டிசைனுக்கு இருக்கு. இதுக்காக தான் வாங்கினதுங்க. இங்கே பாருங்கள், அந்த லீஃப் பேக் சைடில் எப்படி பிங்கிஷாக இருக்குது, அந்த நரம்புங்க வருது பாருங்கள். அது ஒரு நல்ல ரெட்டாக இருக்குது. இங்கே மேலே பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள். சில இது போல் கொஞ்சம் நான் கலெக்ஷன்ஸ்லலாம் நான் சேர்த்து வச்சுருந்தேங்க. இங்கே பாருங்கள், பேக் சைடில் இது எவ்வளோ அழகாக நல்லா எவ்வளோ பெரிய பிளான்ட்டு. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? அப்படியே பிரான்ச் பிரான்ச்சாக இருக்கும். இங்கே பாருங்கள், எப்படி பிரான்ச் பிரான்ச்சாக இந்த காடெக்ஸ். இதை பாருங்கள், இந்த தண்டு பகுதி எப்படி இருக்குது பாருங்கள். எத்தனை இது விட்டுருக்குது பாருங்கள், எப்படி வந்திருக்கு பாருங்கள். சரிங்களா? இப்போ என்ன ஆச்சு, இது செக் பண்ணி எடுக்கும்போது இது நல்லா இருக்குது. இந்த இடம் கொஞ்சம் காயமாக இருக்குது. இதை இப்போ கட் பண்ணி விட்டு இதை ட்ரை பண்ணணும். இந்த வேறு இந்த இதில் இந்த காடை இதுலேயே இது ஒன்று போயிருச்சு. இப்போ இதை எடுத்து இது காயம் ஆற வச்சிடலாம். இது பாருங்கள், அது வரைக்கும் நமக்கு ஒரு அளவுக்கு பரவாயில்லைங்க. இது ஃபுல்லாக அப்படியே போயிருக்குது. இதை நம்ம எடுக்கணும். அப்படியே போயிருக்குது. இந்த இது வந்து பரவாயில்லைங்க, பொழைச்சிக்கும் நல்லா. அதுவே காயமாகி இப்படி சில பிளான்ட்ஸ் வரும். ஒன்று ஒன்று உள்ளுக்குள்ளாரையே போயிட்டு அப்படியே நமக்கு காஞ்சி போயிடும். இருங்க வரேன், அதை எப்படி எடுக்கலாம்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், அதுவே காயமாயிருக்கு, ஆயிட்டு ஆறி இருக்குது. இது வந்து இந்த போலேயும் நடக்கும். அதே சமயம் அதுக்காக நம்ம கேர்லெஸ்ஸாக ஒரு கூட செக் பண்ணிக்கணும். நல்ல வேலைங்க, இந்த பிளான்ட் ஆச்சு எனக்கு பரவாயில்ல, தப்பிச்சதுங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் இருந்தால் கூட தெரியாது, அது ரொம்பவே போயிருச்சு. எனக்கு எப்படின்னே தெரியல, வச்சு பார்ப்போம். இது ஃபுல்லாக பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேங்க. இப்போ வரைக்கும் இந்த அளவுக்கு எடுத்துருக்குறேன். இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு போயிருக்குன்னு.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது ஃபுல்லாக இந்த இடத்துல இருந்தது இல்லையா, இது எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். இந்த மேலே இந்த ஸ்கின் இதெல்லாம் எடுத்தாச்சு, சைடில் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ இந்த ரூட்டில் வந்து இங்கே கொஞ்சம் காயமாக இருந்தது இல்லையா, இங்கே காயமாக இருந்தது இல்லையா, அதுவே அதே போல் காயம் மாறி இருக்குது. இருந்தாலும் அந்த இது ஆனது வரைக்கும் கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இங்கெல்லாம் நம்ம ஃபங்கிசைட் போட வேண்டியது. இப்போ இந்த இடத்துலையும் பாருங்கள், இந்த ரூட்டில் இருந்தது இல்லையா, இது கொஞ்சம் அடி வாங்கின மாதிரி இருந்தது. அதனால் இதையும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோங்க. இப்போது நம்மளுடைய இது வந்து இது எப்படியோ காப்பாற்றிக்கலாம். நல்லா எப்படி இருக்குது பாருங்கள், நல்ல பெரிய பிளான்ட் இது. சரி வாங்க, இன்னொரு பிளான்ட் நான் சொன்னேன் இல்லையா, அதை காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இப்போ இதுதாங்க. இது நல்ல காடெக்ஸ் பெருசாக, நல்லா பெருசாக வந்தது. இப்போ நல்ல வேளை காடெக்ஸில் அடி வாங்கலை, நல்ல வேளை. இந்த இடத்துல காயிருக்கு. இப்போ வந்து மஞ்சள் வச்சுட்டேன் நான். சேஃப் பவுட்ரு மாடியில் வந்தனால சேஃப் பவுட்ரு வைக்கல, மஞ்சளே வச்சுட்டேன். இப்போ கடைசியில் அதிலேருந்து எடுத்தது இவ்வளோதாங்க. இதனுடைய பாகம் மட்டும்தான் நமக்கு வந்தது. இது எதுக்கோ சும்மா சொறி வச்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு இதையும் வந்து நான் அந்த மஞ்சள் தடவிட்டு, இது ஒரு ஸ்டெம்முங்க, இது ஒரு ஸ்டெம்மு இப்படி வச்சுட்டேன் காயட்டோன்னிட்டு. அதனால் இப்போ என்ன பண்ணிட்டேன், எல்லா செடியும் ஒரு செக் பண்ணி பார்த்தேன். இப்போ அதில் வந்து ஒரு செடி இலை நல்லா பாருங்கள், இலை பழுத்து இருக்குது, விழுந்துருச்சு, இலையெல்லாம் விழுந்தது. ஆனால் தொட்டு பார்க்கும்போது நல்லா தான் பூ முட்டைலாம் கூட வந்திருக்கு பாருங்கள். இங்கே தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் எனக்கு கொல கொலன்னு இருந்தது. இங்கே பாருங்கள், லேசாக கொல கொல, ரொம்பலாம் இல்லை, லேசாக கொல கொலன்னு இருந்தது. சரி பிடுங்கிட்டேன். பிடுங்கினதுக்கப்புறம் நம்ம உடனே நடக்கூடாது இல்லையா, அதனால் கொஞ்சம் வச்சுட்டேன். இப்போது கொஞ்சம் நேரம் கழித்து நட்டு வச்சிடலாம் இது, சரிங்களா. அதே மாதிரி இன்னொரு ஒரு பிளான்ட்டு, இது போன்சாய் டைப்பில் வச்சது. இதுவும் பாருங்கள் நல்லா நல்லா இருந்தது. பாருங்கள் பஞ்சாக, இது வந்து க்ரீன் கலராக இருக்கிற வரும். இப்போ இதையே தொட்டு பார்க்கும்போது இங்கே பாருங்கள், ரூட்டடு நல்லா எவ்வளோ வேர் விட்டுருக்குது. இது பாருங்கள், இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? அமுக்குனா எப்படி போகுது, பஞ்சு மாதிரி போகுது பார்த்தீங்களா. அதனால இது என்ன காயம் எதுவுமே ஆகலை, ஆனால் எடுத்து வச்சுட்டேனுங்க. அப்புறமா பார்த்து நட்டு வச்சுக்கலாம் இது ரெண்டுத்தையுமே. மீதி எல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறாங்க. இதுதாங்க. இப்போ கீழே வச்சு காட்டுறேன். இப்போ இந்த பிளான்ட்டு இப்போ இதுவுமே பாருங்க, இந்த இடம் பாருங்கள், இதெல்லாம் வந்து 1.5க்கு மேலே ஆன பிளான்ட் இதெல்லாம். இந்த பிளான்ட்டையும் பாருங்கள், காடெக்ஸே எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் தான் இது கிராஃப்டிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இது உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.